இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 10/2/2026 தை 27 பிப்ரவரி செவ்வாய்க்கிழமை. இன்று அஷ்டமி, விசாக நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30 வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவுகாலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் புகழ், ரிஷபம் லாபம், மிதுனம் திறமை, கடகம் வெற்றி, சிம்மம் இரக்கம், கன்னி குழப்பம், துலாம் பரிசு, விருச்சிகம் நன்மை, தனுசு சந்தோஷம், மகரம் உயர்வு, கும்பம் கவலை, மீனம் பயம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.